வணக்கம். செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. சனி பகவானுக்குரியது, ராகு பகவானுக்கும் உரியது. சனி வக்கரகதியில் இருக்கிறார். குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் கெடுதல் செய்ய முடியாமல் தவிக்கிறார். ராகுவுக்கும் அதே பிரச்சனை தான். சனி ராகு ரெண்டு பேருமே கும்பத்தில் இருந்துக்கிட்டு மக்களுக்கு கெடுதல் பண்ண முடியாமல் தவிக்கிறார்கள். வியாழன் வெள்ளி சனி 3 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது பார்க்கலாம் மாறி இருக்கிற ராசிக்கு. மேஷ ராசிக்கார நேயர்களை, வெள்ளி சனி இந்த 2 நாட்களுமே மனசில் புத்தியில் குழப்பம் இருக்குது. சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கும். சார் பகலில் ஆரம்பிக்குதுங்கிறாங்களே காலையில், உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நாங்கள் சொல்கிறோம். வம்பு வேணாம், வழக்கு வேணாம், அசைவ உணவு வேண்டாம். அந்த 2 நாளும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யலை. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண், திசை, நிறம் 2 நாளும் இல்லை இல்லை இல்லை. ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கும் தீபம் போடணும். ஆதிசங்கரர் அருளி இருக்கிற கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து பார்க்கணும் மகாலட்சுமி கோயிலிருந்து. அதையே பொன்மழை அப்படிங்கிற பேரில் கவியரசர் கண்ணதாசன் மொழிபெயர்த்திருக்கிறார், படித்து பார்க்கலாம். ஆனால் புரியுதோ புரியலையோ ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து பார்க்கணும். வழிபாடு முக்கியம். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் போடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற புத்தகம் இந்திர நீலம் வெண்முரசோட ஒரு பகுதி செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. இந்திர நீலம் எதை பற்றி சொல்லுது? எம்பெருமான் நாராயணனுக்கு 8 தேவியர்: பாமா, ருக்மணி, ஜாம்பவதி, மித்ரவிந்தை, லக்ஷ்மணை, பத்ரை, காளிந்தி, நக்னஜித்தி, 8 பேர். இவங்க எப்படி, இவங்களுடைய வரலாறு என்னங்கிறத பற்றி சொல்லுது. அதில் யார் சிறப்பானது இந்த 8 பேர்லங்கிறதையும் சொல்லுது. 8 பேர்லேயே சிறப்பானவர் காளிந்தி, எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க படித்து. கண்ணனுக்கு பிடிச்ச தேவி காளிந்தி தான், எப்படிங்கிறத படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. நல்லது நடக்குமா? நடக்காது. கெட்டது தடுக்கப்படும், உறுதி. செஞ்சிருங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி சனி 3 நாட்களும் பிரமாதம் கலக்கிறீங்க. வெற்றி, உயர்வு, சந்தோஷம் 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் நன்மையை தரும். வெற்றி வெற்றி வெற்றி. திருஷ்டி இருக்கு, பரிகாரம் பண்ணிக்கணும் சொல்றோம். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன். 2 1 மேற்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி. 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி. இந்த 3 நாள் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி, பொறாம, வைத்தறிச்சல் இருக்குங்க. ஆமாங்க, அதிர்ஷ்டத்தை குறைக்க எதிரிகள் முயற்சி செய்கிறாங்க. அதை உடைக்கணும். எப்படி? சிம்பிள். ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. ஆமாம், சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், விசா பப்ளிகேஷன்ஸ் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. அல்லது ஆண்டாள் அருளிய திருப்பாவை 3 நாளும் கோயிலிருந்து ராத்திரி படிங்க. அம்பாள், அதாவது மகாலட்சுமி கோயிலிருந்து ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், அதிர்ஷ்ட குறைபாடு மாறும், உறுதி. வெற்றிகள் இன்னும் அதிகமாகும், இன்னும் மென்மேலும் அதிர்ஷ்டம் அதிகமாகி உயர்வடைவீர்கள், உறுதி. இந்த 3 நாட்களும். மிதுன ராசிக்கார நேயர்களை, வியாழன், வெள்ளி, சனி 3 நாட்களுமே சிறப்பாக இல்லை. தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம், பதட்டம் எல்லாம் இருக்கு. 3 நட்சத்திரத்திற்கும் 3 நாட்களும் பெரிதாக முன்னேற்றமும் இல்லை, 3 நட்சத்திரத்துக்கும் பெரிதாக வித்தியாசமும் இல்லை. எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இதுதான். எனவே பரிகாரம் பண்ணுனா தப்பிக்கலாம், அவ்வளவுதான். அனுகூலமான எண் 2 வடக்கு சிவப்பு வியாழன், 7 தெற்கு பச்சை வெள்ளி, 4 தெற்கு நீலம் சனி. 3 நாட்களுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி பெருமாள் கோயில்லையும் தீபம் போட வேண்டியது முக்கியம். 3 நாட்களும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடம் வரும்போது சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, ஒரு டானிக் குடிச்ச மாதிரி இருக்கும். ஓம் லம்போதரனே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க, மனசு திடப்படும், சங்கடம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவ்வளோ சொல்லுங்க இந்த மந்திரத்தை. அப்புறம் இந்த 3 நாட்களும் நீங்க ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும், அல்லது கேட்கணும். ஸ்ரீ சூக்தம் கேட்கணும், அல்லது படிச்சு பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. 3 நாளும் கால் மணி நேரமாவது கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்குதோ இல்லையோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. அதாவது நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காதுங்கிறத அப்படி கொஞ்சம் சூசகமாக சொல்கிறோம். ஆமாம், புரிஞ்சுக்கோங்க. இந்த 3 நாட்களும் இந்த வழிபாடுகளை செய்துவிட்டால் தப்பிச்சுக்குவீங்க. ஆமாம், செஞ்சிருங்க. பரிகாரம் நல்ல பரிகாரம் இது, சிரமம் பார்க்காம செஞ்சிருங்க.
கடக ராசிக்கார நேயர்களே, பா என்ன ஒரு பேச்சு சாமர்த்தியம்! 3 நாட்களும் கலக்குறீங்க, பிரமாதம். நல்ல நாள், சந்தோஷம், வெற்றி. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் 3 நட்சத்திரத்திற்கும் உயர்வை தேடித்தரும். அனுகூலமான எண் 4, 3, வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன். 2, 1 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி. 3, 4 தெற்கு மேற்கு நீலம் வெள்ளை சனி. இந்த 3 நாள் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி, பொறாம, வைத்தறிச்சல் இருக்குங்க. ஆமாங்க, அதிர்ஷ்டத்தை குறைக்க எதிரிகள் முயற்சி செய்கிறாங்க. அதை உடைக்கணும். எப்படி? சிம்பிள். ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. ஆமாம், சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், விசா பப்ளிகேஷன்ஸ் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. அல்லது ஆண்டாள் அருளிய திருப்பாவை 3 நாளும் கோயிலிருந்து ராத்திரி படிங்க. அம்பாள், அதாவது மகாலட்சுமி கோயிலிருந்து ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை, வைத்தறிச்சல், அதிர்ஷ்ட குறைபாடு மாறும், உறுதி. வெற்றிகள் இன்னும் அதிகமாகும், இன்னும் மென்மேலும் அதிர்ஷ்டம் அதிகமாகி உயர்வடைவீர்கள், உறுதி. இந்த 3 நாட்களும். சிம்ம ராசிக்கார நேயர்களை, 3 நாளுமே வியாழன் வெள்ளி சனி 3 நாட்களுமே சிறப்பாக இல்லை. அலட்டல், வெத்து கெத்து, சப்பக்கட்டு, இதெல்லாம் உங்களோட பிறவி பலவீனம் அதிகமாக இருக்கு. அலட்டல், வீண் கர்வம். எனவே வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். 3 நட்சத்திரத்துக்கும் 3 நாளைக்கும் இதுதான் பலன். பொறுமை, பணிவு, நிதானம், அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதை வர வைக்கிறதுக்கு தான் வழிபாடு. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 4 மேற்கு வெள்ளை வெள்ளி, 7 வடக்கு நீலம் சனி. 3 நாட்களுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி பெருமாள் கோயில்லையும் தீபம் போட வேண்டியது முக்கியம். 3 நாட்களும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடம் வரும்போது சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, ஒரு டானிக் குடிச்ச மாதிரி இருக்கும். ஓம் லம்போதரனே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க, மனசு திடப்படும், சங்கடம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவ்வளோ சொல்லுங்க இந்த மந்திரத்தை. அப்புறம் இந்த 3 நாட்களும் நீங்க ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும், அல்லது கேட்கணும். ஸ்ரீ சூக்தம் கேட்கணும், அல்லது படிச்சு பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. 3 நாளும் கால் மணி நேரமாவது கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்குதோ இல்லையோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. அதாவது நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காதுங்கிறது அப்படி கொஞ்சம் சூசகமாக சொல்கிறோம். ஆமாம், புரிஞ்சுக்கோங்க. இந்த 3 நாட்களும் இந்த வழிபாடுகளை செய்துவிட்டால் தப்பிச்சுக்குவீங்க. ஆமாம், செஞ்சிருங்க. பரிகாரம் நல்ல பரிகாரம் இது, சிரமம் பார்க்காம செஞ்சிருங்க. கன்னிராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரத்திற்கும் 3 நாளைக்கும் கன்னி ராசிக்கு வியாழன் வெள்ளி சனி 3 நாளும் சிறப்பாக இல்லை. தேவையற்ற பதட்டம், தேவையற்ற பேச்சு, அவசரம் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. கிரக நிலைகள் சிறப்பாக இல்லை. நிதானம், பொறுமை. எங்கே பொறுமையாக இருக்கணும், எங்கே சுறுசுறுப்பாக இருக்கணும், எங்கே வேகம், எங்கே நிதானம், வழிபாடு பண்ணுனா தெரிஞ்சிடும். செஞ்சிருங்க. சொல்கிறோம். அனுகூலமான எண் 5 மேற்கு வெள்ளை வியாழன், 2 வடக்கு வெள்ளை வெள்ளி, 4 மேற்கு நீலம் சனி. 3 நாட்களுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி பெருமாள் கோயில்லையும் தீபம் போட வேண்டியது முக்கியம். 3 நாட்களும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடம் வரும்போது சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, ஒரு டானிக் குடித்த மாதிரி இருக்கும். ஓம் லம்போதரனே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க, மனசு திடப்படும், சங்கடம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவ்வளோ சொல்லுங்க இந்த மந்திரத்தை. அப்புறம் இந்த 3 நாட்களும் நீங்க ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து பார்க்கணும். கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும், அல்லது கேட்கணும். ஸ்ரீ சூக்தம் கேட்கணும், அல்லது படித்து பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. 3 நாளும் கால் மணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்குதோ இல்லையோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. அதாவது நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காதுங்கிறது அப்படி கொஞ்சம் சூசகமாக சொல்கிறோம். ஆமாம், புரிஞ்சுக்கோங்க. இந்த 3 நாட்களும் இந்த வழிபாடுகளை செய்துவிட்டால் தப்பிச்சுக்குவீங்க. ஆமாம், செஞ்சிருங்க. பரிகாரம் நல்ல பரிகாரம் இது, சிரமம் பார்க்காம செஞ்சிருங்க. துலா ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி சனி 3 நாளும் பிரமாதம் கலகுறீங்க. உங்கள் பெருந்தன்மை, உங்கள் புத்தி கூர்மை, எதிரிகளுக்கு கூட உதவுகிற மனப்பான்மை எல்லாம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வெற்றி அதிகம், சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன், 2 1 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி, 4 6 வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு சனி. இந்த 3 நாள் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி, பொறாம, வைத்தறிச்சல் இருக்குங்க. ஆமாங்க, அதிர்ஷ்டத்தை குறைக்க எதிரிகள் முயற்சி செய்கிறாங்க. அதை உடைக்கணும். எப்படி? சிம்பிள். ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க.
ஆமாம், சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், விசா பப்ளிகேஷன்ஸ் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. அல்லது ஆண்டாள் அருளிய திருப்பாவை 3 நாளும் கோயிலிருந்து ராத்திரி படிங்க. அம்பாள், அதாவது மகாலட்சுமி கோயிலிருந்து ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், அதிர்ஷ்ட குறைபாடு மாறும், உறுதி. வெற்றிகள் இன்னும் அதிகமாகும், இன்னும் மென்மேலும் அதிர்ஷ்டம் அதிகமாகி உயர்வடைவீர்கள், உறுதி. இந்த 3 நாட்களும். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நாட்களும் வியாழன், வெள்ளி, சனி 3 நாட்களும் சிறப்பாக இருக்கின்றன. நல்ல நாட்கள், சந்தோஷம், உயர்வு, நல்லது. உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், ஜெயிக்கும் சந்தோஷம் 3 நாட்களும். அனுகூலமான எண் 1 2 வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன், 2 7 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி, 3 6 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு சனி. இந்த 3 நாள் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி, பொறாம, வைத்தறிச்சல் இருக்குங்க. ஆமாங்க, அதிர்ஷ்டத்தை குறைக்க எதிரிகள் முயற்சி செய்கிறாங்க, அதை உடைக்கணும். எப்படி? சிம்பிள். ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. ஆமாம், சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், விசா பப்ளிகேஷன்ஸ் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. அல்லது ஆண்டாள் அருளிய திருப்பாவை 3 நாளும் கோயிலிருந்து ராத்திரி படிங்க. அம்பாள், அதாவது மகாலட்சுமி கோயிலிருந்து ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், அதிர்ஷ்ட குறைபாடு மாறும், உறுதி. வெற்றிகள் இன்னும் அதிகமாகும், இன்னும் மென்மேலும் அதிர்ஷ்டம் அதிகமாகி உயர்வடைவீர்கள், உறுதி. இந்த 3 நாட்களும். தனுசு ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. வெள்ளி சனி 2 நாட்களுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், வெத்து பேச்சு அதிகம், கெத்து அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் வெள்ளி 2 தெற்கு நீலம், சனி 3 வடக்கு பச்சை. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கும் தீபம் போடணும். ஆதிசங்கரர் அருளி இருக்கிற கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து பார்க்கணும் மகாலட்சுமி கோயிலிருந்து. அதையே பொன்மழை அப்படிங்கிற பேரில் கவியரசர் கண்ணதாசன் மொழிபெயர்த்திருக்கிறார், படித்து பார்க்கலாம். ஆனால் புரியுதோ புரியலையோ ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து பார்க்கணும். வழிபாடு முக்கியம். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் போடணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற புத்தகம் இந்திர நீலம், வெண்முரசோட ஒரு பகுதி செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. இந்திர நீலம் எதை பற்றி சொல்லுது? எம்பெருமான் நாராயணனுக்கு 8 தேவியர்: பாமா, ருக்மணி, ஜாம்பவதி, மித்ரவிந்தை, லக்ஷ்மணை, பத்ரை, காளிந்தி, நக்னஜித்தி, 8 பேர். இவங்க எப்படி, இவங்களுடைய வரலாறு என்னங்கிறத பற்றி சொல்லுது. அதில் யார் சிறப்பானது இந்த 8 பேர்லங்கிறதையும் சொல்லுது. 8 பேர்லேயே சிறப்பானவர் காளிந்தி எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க படித்து. கண்ணனுக்கு பிடிச்ச தேவி காளிந்தி தான் எப்படிங்கிறத படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. நல்லது நடக்குமா? நடக்காது. கெட்டது தடுக்கப்படும், உறுதி. செஞ்சிருங்க, நல்லது. மகர ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி சனி 3 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், கோபம், பிடிவாதம், வீம்பு, வெத்து கெத்து, அற்பத்தனமான கர்வம் எல்லாம் அதிகமாக வருது. ஆனால் அது உங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும். ஏன்தான் இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே போவாங்க. உங்ககிட்ட சொல்லவும் மாட்டாங்க. அது தமிழ் கலாச்சாரம் இல்லை, முகத்துக்கு முகம் சொல்ல மாட்டாங்க பல பேர். அதான் பண்பாடு நம்ம நாட்டில். அதனால் இந்த வம்பெல்லாம் இருக்குது. பரிகாரம் பண்ணுனா தப்பிக்கலாம். நிதானம், பொறுமை. 3 நட்சத்திரத்துக்கும் 3 நாளைக்கும் சிறப்பாக இல்லை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி, 3 மேற்கு நீலம் சனி. 3 நாட்களுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி பெருமாள் கோயில்லையும் தீபம் போட வேண்டியது முக்கியம். 3 நாட்களும் சில மந்திரங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். சங்கடம் வரும்போது சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, ஒரு டானிக் குடித்த மாதிரி இருக்கும். ஓம் லம்போதரனே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க, மனசு திடப்படும், சங்கடம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவ்வளோ சொல்லுங்க இந்த மந்திரத்தை. அப்புறம் இந்த 3 நாட்களும் நீங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து பார்க்கணும். கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும் அல்லது கேட்கணும். ஸ்ரீ சூக்தம் கேட்கணும் அல்லது படித்து பார்க்கணும். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. 3 நாளும் கால் மணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்குதோ இல்லையோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. அதாவது நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காதுங்கிறது அப்படி கொஞ்சம் சூசகமாக சொல்கிறோம். ஆமாம், புரிஞ்சுக்கோங்க. இந்த 3 நாட்களும் இந்த வழிபாடுகளை செய்துவிட்டால் தப்பிச்சுக்குவீங்க. ஆமாம், செஞ்சிருங்க. பரிகாரம் நல்ல பரிகாரம் இது, சிரமம் பார்க்காம செஞ்சிருங்க.
கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ராசியிலேயே சனி ராகு இருக்கிறார். சந்திரன் உதவியாக இல்லை. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. பரிகாரம் என்ன? காலையில் சூரியனுக்கு தீபம், ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கு தீபம். ஜெயமோகன் எழுதியிருக்கிற இந்திர நீலம் வெண்முரசு புத்தகத்தோட ஒரு பகுதி படித்து பாருங்க. 8 தேவியர்கள் கிருஷ்ணனுக்கு 8 மனைவி, 8 தேவியர். அதில் யார் சிறந்தவர், 8 பேர் எப்படி அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார், இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்ல புத்தகம், படித்து பாருங்கள். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, பண்ணிவிடுங்க. மீனராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், ஜாக்கிரதை. ஏங்க சந்திராஷ்டமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். சார் உத்திரட்டாதிக்கு ஒரு நாள், பூரட்டாதிக்கு ஒரு நாள், ரேவதிக்கு ஒரு நாள், அப்படி எங்கள் கணிப்பில் கிடையாது. வியாழன் வெள்ளி 2 நாளும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, 2 நாளும் வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண், திசை நேரம் வியாழன் வெள்ளி 2 நாட்களும் இல்லை. சனிக்கிழமை சூப்பரோ சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம். அதை சனிக்கிழமையில் சொல்லிடுறோம், பார்த்துக்கலாம். இந்த வியாழன் வெள்ளி 2 நாளுமே சந்திராஷ்டமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாதுன்னெலாம் சொல்லிட்டோம். சூரியனுக்கும் ராத்திரி அன்னை மகாலட்சுமிக்கும் தீபம் போடணும். ஸ்ரீ சூக்தம் அல்லது ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து பார்க்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் மகாபாரதம் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி எழுதியிருக்கார், படித்து பாருங்க, படித்து பாருங்க. அதை பாலகுமாரன் எழுதியிருக்கிறது. படித்தால் கோயிலிருந்து ஒரு காமணி நேரமாக அது படித்து பாருங்க. நல்ல கிருஷ்ணாவதாரம் அந்த புத்தகத்தோட பேர், படித்து பாருங்க, நல்லது. ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள். தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது. இந்த 2 நாளும் நல்லது நடக்கவும் உயர்வு வரும் வாய்ப்பில்லை, ஏன்னால் சந்திராஷ்டமம். எனவே இந்த வழிபாட்டை செஞ்சிருங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. இந்த 2 நாளும் இந்த மந்திரங்கள் முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் திருப்பதியே போற்றி, திங்களூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஜாம்பவதியே போற்றி, ஜமதக்னியே போற்றி, ஜடாயுவே போற்றி, இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. 2 நாள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. நேயர்களே, வியாழன் வெள்ளி சனி 3 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லி இருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.